ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய தியான பகுதி பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 3 முதல் 13 வசனங்கள். பரிசுத்த யோவான் 6ஆம் அதிகாரம் 3 முதல் 13 வசனங்கள். தியான வசனம் 12ஆம் வசனம். 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவர்கள் திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். திருப்தி அடைந்த பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒன்றும் சேதமாய் போகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என்றார். கிறிஸ்துவுக்கு அருமையான என் சகோதர சகோதரிகளே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த இந்த அற்புதம் நாம் யாவரும் அறிந்த ஒன்று. மக்கள் பேரிலே கரிசனை உள்ள ஒரு ஆண்டவர், மக்களின் தேவைகளை காண்கிற ஆண்டவர், அவர்களுடைய வழியை குறித்து கலக்கமுடைய ஒரு ஆண்டவர், இங்கே அவர்கள் பசியாறுவதற்கு உணவு கொடுக்கிறார். அப்பத்தையும் மீனையும் திரளாக பெருகச் செய்கிறவராக அவர் காணப்பட்டார். ஒருவேளை இங்கே நான் பார்க்கின்ற பொழுது 5 அப்பம் 2 மீன் துண்டுகள் இவைகள் மாத்திரமே இருந்தது. ஆனால் ஆண்கள் மாத்திரம் இங்கே குறிப்பிடப்படுகிறார்கள். குடும்பமாக வந்திருப்பார்கள் என்றால் யோசித்து பாருங்கள், 5000 ஆண்கள், பெண்கள் எவ்வளோ பேர் வந்திருப்பார்கள், குழந்தைகள், ஒரு வீட்டிற்கு ஒரு குழந்தை வந்திருந்தாலும் எத்தனை குழந்தைகள் வந்திருக்கும். ஆக என் தேவன் மிகவும் பலுகி பெருகச் செய்கிறவராக அவர் அங்கே காணப்படுகிறார். அப்பத்தையும் மீனையும் மிக அதிகமாய் பெருகச் செய்திருந்தார். ஆனாலும் தன்னுடைய சீஷர்களை நோக்கி அவர் சொல்லுகிறார், ஒன்றும் சேதமாகாதபடிக்கு மீதியான துணிக்கைகளை சேர்த்து வையுங்கள் என கட்டளையிட்டார். இந்த வசனத்திலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம், 2 காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, அவர்கள் திருப்தியடைந்த பின்பு நீ சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக நீ சாப்பிடாமல் பட்டினியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பவில்லை. சாப்பிட்டு திருப்தி அடைந்த பின்பு அவர்கள் அனைவரும் சாப்பிட்டார்கள், ஒருவனுக்கும் குறைவில்லை. சரி, எங்கிருந்தோ வந்தது, ஆகையினாலே சாப்பிட்டதை அப்படியே அந்த சாப்பாட்டு தட்டிலே போட்டுவிட்டு நாம் இப்போ இலைகளிலே கல்யாண வீடுகளில் இருக்கிற அத்தனையும் வாங்கி போட்டு கடைசியில் கொண்டு போய் என்ன செய்வோம்? அப்படியே இலையிலே வைத்து விட்டு எழுந்து விடுவோம். எவ்வளவு நஷ்டத்தை உண்டாக்குகிறோம். இங்கே ஆண்டவர் சொல்கிறார், நீ முதலாவது திருப்தி அடைய வேண்டும், உன்னுடைய தேவைகளை நீ சந்தி, நீ சாப்பிடு, நீ சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக உன்னை நீ பட்டினி போடாதே. நீ சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக திருப்தியற்ற ஒரு வாழ்க்கை வாழுகிறவனாய் நீ இராதே. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் அவர்களுக்கு கொடுக்கிற கட்டளை என்ன? அவர்கள் சாப்பிடட்டும் என்று சொல்லி கட்டளை இடுகிறார். நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள் என்று சொல்லுகிறார். பகிர்ந்து கொள்ளப்பட்டது, அனைவரும் பூர்த்தியாய் சாப்பிட்டார்கள். ஆகையினாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக போடு என்று சொல்லவில்லை, விரும்பின அளவிற்கு ஆண்டவர் கொடுத்தார், மிகுதியாய் கொடுத்தார், திரளாய் கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரி, அன்பு விசுவாசியே, உடன் ஊழியர்களே, தேவன் நமக்கு படி அளந்து கொண்டே இருக்கிறார். நாம் சாப்பிடுவதற்கு, அன்றாட தேவைகள் சந்திப்பதற்கு, நாம் அதை விட்டுவிட்டு எனக்கு கிடைப்பதையெல்லாம் நான் சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தேவைகளுக்காக மற்றவருடைய முகத்தை பார்ப்பதோ, மற்றவருடைய கண்களை நோக்குவதோ, மற்றவருடைய கரங்களை நோக்குவதோ என் ஆண்டவர் விரும்புகிற காரியம் அல்ல. உனக்கு நான் படியளக்கிறேன், நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. பரலோகத்திலிருந்து மன்னாவை அனுப்பின ஆண்டவர் அன்றாடம் அவர்களுக்கு மன்னாவை கொடுத்தார். அந்த மன்னா அனுதின தேவைகளுக்காக அவர்களுக்கு அங்கே என்ன செய்யப்பட்டது? எடுத்து வைக்கப்பட்டது. அது அன்றாட ஜீவியத்திற்காக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவைகளிலே அடுத்த நாளுக்கு என்று சேர்த்து வைத்தவர்களுடைய பொருட்கள் எல்லாம் என்ன செய்தது? ஊசி போய்விட்டது, கெட்டு போய்விட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். உன்னுடைய தேவைகளுக்காக உன் ஆண்டவர் கொடுப்பதை நன்றியோடு கூட நீ ஏற்றுக்கொண்டு உன்னுடைய தேவைகளை சந்திக்க நீ முற்படு. அடுத்தவனை பார்க்காதே, அடுத்தவனுடைய பாக்கெட்டை பார்க்காதே, அடுத்தவனுடைய உதவிகளை எதிர்பார்க்காதே. உன்னுடைய உதவி கன்மலையிலிருந்து வருகிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையினாலே சாப்பாட்டு விஷயத்திலேயும் நாம் கவனமாக இருக்க வேண்டும், பண விஷயங்களிலேயும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இங்கே சொல்லுகிறார், அவர்கள் சாப்பிட்ட பின்பு, அறகுறையான சாப்பாடல்ல, முழுமையாய் சாப்பிட்ட பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி சொல்லுகிறார், ஒன்றும் சேதமாகாதபடிக்கு. இங்கே தான் அடுத்த காரியத்தை நாம் பார்க்கிறோம். எதுவுமே சேதமடையக்கூடாது. என் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் யாவும் சேதமடையாதபடி பாதுகாக்கப்பட வேண்டும். என்னுடைய ஆன்மீக தேவைகளுக்கானவைகளாக இருந்தாலும் சரிதான், என்னுடைய சரீர தேவைகளுக்காக என் ஆண்டவர் கொடுக்கிற காரியங்களாக இருந்தாலும் சரிதான், அது எல்லாம் என் தேவனிடத்திலிருந்து வருகிறது. தேவனிடத்திலிருந்து வருகிறதை நான் வீணடிக்கக்கூடாது, நான் சேதமாக்கக்கூடாது, நான் கவலையற்றவனாக தூக்கி எறிந்து விடக்கூடாது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வீணாக்குதலை வெறுக்கிறார், வீணாக்குகிறதை வெறுக்குகிறார். அநேக விசுவாசிகள் இன்று நாம் பார்க்கின்றோம், கடனிலிருந்து மீள முடியாமலும் காணப்படுகிறதை, கலக்கமடைந்திருப்பதை, கண்ணீர் விடுகிறதை பார்க்கிறோம். ஏன் என்று நாம் பார்ப்போம் என்றால், அந்த விசுவாசிகள் தங்களுடைய குடும்ப செலவினத்தில் ஊதாரிகளாக காணப்படுகிறார்கள். மனம் போல செலவு செய்கிறவர்களாக, விரும்பினதை வாங்குகிறவர்களாக. ஒருவேளை திருமணம் என்று வந்துவிட்டால் அல்லது குடும்ப விழா என்று எதுவும் வந்துவிட்டால் தங்களை முன்னிறுத்தி தங்களை பெரியவர்கள், மேன்மையானவர்கள் என்று சொல்லி மக்கள் கருத வேண்டும் என்பதற்காக அவர்கள் வீணடிக்கிற பணத்திற்கு கணக்கில்லாததாக இருக்கிறது. கடைசியிலே பண தேவைக்காக கந்துவட்டிக்காரத்திலே ஓடுகிறார்கள். அந்த கடனை செலுத்த முடியாமல் கண்கலங்கி நிற்கிறவர் மக்களை பார்க்கிறோம். கடனை செலுத்த முடியாமல் தங்களுடைய வாழ்க்கையை மாய்த்து கொண்ட மக்களை பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, என் ஆண்டவர் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார். அவைகளை நாம் கடைபிடிப்போம் என்றால் அவைகளிலே மீதியானவைகளை என் ஆண்டவர் என்னை சேர்த்து வைக்க முடியாது, மீதியான துணிக்கைகளை சேர்த்து வைக்கின்ற ஒரு கிருபையை என் ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த மீதியான துணிக்கைகளை நான் விரயமாக்காது, வீணடிக்காது, நான் அவைகளை சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு மாதமும் வரவு செலவு கணக்கு எழுதி பார்த்து நம்முடைய பணம் எந்த வழியில் வீணாகிறது என்பதை கண்டுபிடிக்க நாம் முற்பட வேண்டும். இந்த காரியத்தை நாம் சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நாம் தொடர்ந்து எக்காலமும் கடனுக்குள்ளாக அகப்பட்டு ஜீவிக்கிறவர்களாகவே நாம் காணப்படுவோம். இன்று விசுவாசிகள் அனாவசியமான அநேக செலவினங்களில் ஈடுபடுவதற்கு முக்கிய நோக்கம் என்ன தெரியுமா? இவர்களுக்கு மனிதரின் புகழ்ச்சி வேண்டும் என்பதுதான். மனிதர்களால் புகழப்பட வேண்டும், மனிதர்களால் பாராட்டப்பட வேண்டும். குறிப்பாக திருமண வைபவம் தடபுடலாக திருமணம் நடத்த வேண்டும் என்பதற்காகவே இன்று அநேகர் கடனுக்குள் வீழ்கிறார்கள். இது என்ன மதியீனமான காரியம் அல்லவா? மதியீனத்தின் உச்சக்கட்டம் அல்லவா? இதை போலவே தங்கள் வீட்டிற்கு ஆடம்பர பொருட்களை வரவழைக்கிறார்கள். பிறரை தங்களை காட்டிலும் மேன்மையானவர்களாக கருதப்பட வேண்டும் என்பதற்காக எண்ணுகிறார்கள். ஆடம்பர பொருட்களாலே தங்களுடைய வீட்டை நிறைக்கிறார்கள். பொருட்கள் போடுவதற்கு வீட்டிலே இடமில்லை. கடைகளிலே இருக்கிற பொருட்கள் வீட்டிற்கு வருகிறது தூசி அடைந்ததாக அங்கே அதை பராமரிக்க முடியாமல் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எது எது எனக்கு தேவையோ அந்த தேவைக்குரியவைகளை நான் என்ன செய்ய வேண்டும்? வாங்க பழக வேண்டும். தேவையற்ற ஒருவேளை என்னை பெரியவனாக காட்டக்கூடிய காரியங்கள், மற்றவர்களை விட மேன்மையானதாக காட்ட வேண்டிய காரியங்கள் எல்லாம் நான் வாங்க வேண்டும் என்பதற்காக வீணாக நாம் தேவன் நமக்கு கொடுத்த பணத்தையோ பொருள்களையோ நாம் விரயமடிக்க கூடாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக பிறரை தங்களின் தடபுடல் விருந்திற்கும் அழைக்கிறார்கள். எதற்காக? தங்களுக்கு புகழ்ச்சி வேண்டும் என்பதற்காகத்தான். இவை அனைத்தும் மதியினத்தின் மொத்த உருவமாக காணப்படுகிறது.
நாம் விடுதலையோடு தேவனுடைய பார்வையில் மாத்திரமே ஜீவிக்க வேண்டுமென்றால் மனுஷர்களின் புகழ்ச்சிக்கு கண்டிப்பாக சாக வேண்டும். அப்போது மாத்திரமே நாம் கடனிலிருந்தும் விடுதலையாகி இருக்க முடியும். நம்முடைய பண வரவு செலவு செய்வதில் உண்மையற்றவர்களாக இருப்போம் என்றால் தேவன் தன்னுடைய ராஜ்யத்தின் மெய்யான ஐஸ்வர்யத்தை நமக்கு ஒருபொழுதும் கொடுக்கவே மாட்டார். லூக்கா 16ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை பாருங்கள். அநீதியான உலகப் பொருளை பற்றி நீங்கள் உண்மையாயிராவிட்டால் யார் உங்களை நம்பி உங்களிடத்தில் மெய்யான பொருளை ஒப்புவிப்பார்கள் என்பதாக கேட்கிறார். நாம் சிறு காரியத்திலே உண்மையோடு இருப்போம். இந்த உலக பிரகாரமான காரியத்திலே உண்மையோடு இருப்போம். தேவன் நிறைவான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுப்பார். வீணடிப்பதை, தேவையில்லாமல் செலவு செய்வதை ஆண்டவர் வெறுக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று அநேக தேவனுடைய பிள்ளைகள் பண விஷயத்திலே வரவு செலவு காரியங்களிலே உண்மையற்றவர்களாக காணப்படுகின்ற பொழுது எவ்வளவு வேதனையான சாட்சிக்கு எதிரான காரியங்கள் நடைபெறுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஊழியர்களாக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், எல்லாவற்றிலேயும் உண்மையோடும் நேர்மையோடும் இருக்க வேண்டும். பண காரியங்களிலே, பண விஷயங்களிலே குறிப்பாக உண்மையை கடைபிடித்து நாம் நீதியாயும் உண்மையுள்ளவர்களாயும் இருக்க அவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, பண விஷயத்தில் பொறுப்பில்லாமல் நடந்து கொண்ட எங்கள் தவறை மன்னித்து அதில் உண்மையாயிருந்து உம்முடைய மெய்யான ஐஸ்வர்யத்தை பெற்றிட எனக்கும் எங்களுக்கும் உதவி செய்யும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.